இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 மொட்டை மாடியில் ஒரு சின்னதாக ஒரு குடில் மாதிரி போட்டு வீட்டிலே கிடைக்கிற பைப்பு, நம்ம கேபிள் ஒயருங்க, அந்த மாதிரி நம்ம கடையில் கூட வாங்கிக்கலாம் ஒயருங்க. அந்த மாதிரி ஒயருங்களை வச்சு சின்னதாக ஒரு கூடாரம் மாதிரி போட்டு அதில் இந்த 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 வலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபாயில் இது கிடச்சிரும். இதை வாங்கி ஒரு சின்ன குடில் மாதிரி போட்டு நான் இதில் விவசாயம் பண்ணுறேன். விவசாயம் எப்படி பண்ணுறேன்னா, ஒரு காலியான பக்கெட்டுங்க, நம்ம வீட்டில் இருக்க குடங்க, இல்லை நம்ம காசு கொடுத்து வாங்கினா ஒரு தொட்டி மாதிரி கூட வாங்கிக்கலாம். வாங்கி தேவையில்லாத குப்பைங்க அதெல்லாம் உரமாக சேகரித்து நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற காய்கறிகள், அதிலேருந்து வர கழிவுகள் எல்லாத்தையும் நம்ம அதை சேர்த்து வச்சு உரமாக்கி கூட பண்ணலாம். இல்லை வெளியில் கூட உரமாக வாங்கிக்கலாம். இப்போ நிறைய வெளியில் உரங்க கிடைக்குது. அதை தயார் பண்ணி இந்த மாதிரி தொட்டிங்களில் போட்டு நம்மளுக்கு தேவையான காய்கறிங்க, நம்மளுக்கு தேவையான கீரைகள் அதெல்லாம் நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 10க்கு 15 இடம் தான் இது. இதில் நான் ஒரு 20 தொட்டிங்களை அமைச்சிருக்கேன். ரொம்ப வெப்பமான காய்கறிகள்லாம் இங்கே விளையும். இப்போ மலை பிரதேச காய்கறிகள்லாம் இங்கே விளையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நம்மளுக்கு கிராமத்தில் விளையிற காய்கறிகள் மட்டும்தான் இங்கே பயிரிட முடியும். இப்போ அவரை, கொத்தவரக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், பாகக்காய், புடலங்காய், பூசணிக்காய், அப்புறம் கீரை வகைகள், எல்லா கீரை வகைகளும் நம்ம மொட்டை மாடியில் பயிர் பண்ணலாம். இதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. நம்ம வீட்டில் உள்ள மொட்டை மாடியிலேயே நம்மளுக்கு டேங்க் இருக்கும். இல்லை நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 பக்கெட் தண்ணி கொண்டாந்தாலே போதும். இந்த குடில் போடும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஒரு 2 பக்கெட்டு தண்ணி, 2 பக்கெட்டு தண்ணியில் எல்லா பக்கெட்டுக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஜக்கு ஊற்றினாலே போதும். தண்ணி ஓரளவு மிச்சமாகும். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி நம்ம இதை இது பண்ணும்போது நம்ம வேலை காலையில் வேலைக்கு போயிடுறோம். காலை நேரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு போகலாம். சாயங்காலம் வந்து இது கூட ஒரு அரை மணி நேரம் இதுக்கு நம்ம செலவு பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்மளுக்கு இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்கும். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு செடி வளருது, ஒரு காய்கறி விளைவிக்கிறோம் அப்படின்ற மனசு திருப்தியோடு சாப்பிட்லாம். இன்னொரு காய்கறிகள் வந்து நம்ம சுத்தமான காய்கறிகள், எந்த விதமான ரசாயன உரங்களும் பயன்படுத்துறதில்லை. நம்ம வீட்டில் இருந்தே தயார் பண்ணுற உரங்கள் பயன்படுத்தி பண்ணுறதுனால இயற்கையான காய்கறிகள் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லை, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரப்போகிறது இல்லை. இயற்கையானது. இப்போ வர சுகர், பிபி, அந்த மாதிரி கொலஸ்ட்ரால் அதெல்லாம் எதுவுமே இதில் வராது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு செலவழிக்க வேண்டிய பட்ஜெட் ஒன்றும் பெருசாக இருக்காது. இந்த ஒரு சின்ன இடத்துல ஒரு அதிகபட்சம் ஒரு 2000த்துலேருந்து ஒரு 4000 5000க்குள்ளே, அதிகபட்சம் 5000க்குள்ளே சின்ன பட்ஜெட்டில் பண்ணலாம். இது குறைஞ்சபட்சம் இது செலவு அதிகமாக ஆகக்கூடாதுன்னு பார்க்குறவங்க இதை பண்ணலாம். இல்லை இதே பெருசாக பண்ணுறன்றவங்க பெரிய மொட்டை மாடி வச்சுக்கிறவங்க ஒரு 10,000 15,000த்தில் பெருசாக பண்ணால் வீட்டுக்கு தேவையான காய்கறி நம்ம சொந்தக்காரங்க உறவினர்கள் எல்லாருக்குமே கொடுக்கலாம்.